இன்றைய siragadikaaasai சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், மனைவி மற்றும் அம்மா இருவரும் ஆபத்தில் இருக்க யாரை காப்பாற்றுவீர்கள் அப்படின்னு சொல்லி கேட்கிறார்கள். அதற்கு வந்து அனைவரும் வந்து மனைவி என்று சொல்ல, முத்து மட்டும் வந்து என் மனைவிக்கு வந்து பைக் ஓட்ட தெரியும், இருவரையும் வந்து பைக்கில் அனுப்பிவிட்டு என் மனைவி வரும் வரை வந்து நான் காத்திருப்பேன் என்று மனைவி வந்து என்னை கூட்டி கொண்டு போவா அப்படின்னு சொல்ல அனைவருமே வந்து கைதட்டுறார்கள். அடுத்த கேள்விக்கு வந்து கேட்டு இடைவெளி விட்டிருக்கும் நிலையில என்ன பதில் சொல்வது, என்ன யோசித்து கொண்டிருக்கின்றார்கள் அப்படின்னு சொன்னால், பிறகு வந்து ஒருத்தரை வந்து பதில் சொல்ல ஆரம்பிக்கின்றார்கள். எல்லா போட்டியிலும் வந்து முடிந்து ரிசல்ட்ஸ் வந்து காத்திருக்க சொல்கிறார்கள். வந்து மனோஜ் வந்து ஜட்ஜை வந்து எதிர்த்து பேச வந்து குறும்படம் போட்டு அவர் வந்து ஆப் செய்கிறார்கள். அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நடுவர்கள் பேசும்போது சண்டை வந்தால்தான் புருஷன் பொண்டாட்டி வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கும் எனவும், சண்டையே இல்லை என்று சொன்னால் அவர்கள் எதையோ மறைத்து வாழ்கிறார்கள் என்று சொல்லி கொண்டிருக்க மனோஜ் மற்றும் ரோஹிணி முகம் மாறுகிறது. பிறகு நடுவர்கள் ஸ்ருதி மற்றும் ரவி இருவர் இன்னும் திருமண வாழ்க்கையில் வாழவில்லை, காதலராகத்தான் இருக்கிறார்கள் என்று சொல்ல, ஸ்ருதி நாங்கள் அப்படி இருக்கத்தான் ஆசைப்படுகின்றேன் என்று சந்தோஷமாக சொல்கிறாராம். அடுத்ததாக முத்து மீனாவை வந்து பாராட்டி நடுவர்கள் பேசுகின்றனர்கள். பிறகு வந்து நடுவர்கள் போட்டியில் வந்து சிறந்த ஜோடியாக வந்து அறிவிக்கிறார்கள். போட்டியில் ஜெயித்தது யார், பல்பு வாங்கியது யார் என்றதை அடுத்த எபிசோட் மூலமாக தெரிஞ்சு கொள்ளலாம்.